Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Kallakurichi யில் சாராயம் குடித்து ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் இறந்துள்ளனர். சாராயம் விற்ற கண்ணுக்குட்டி என்ற கோவிந்தராஜை போலீசார் கைது செய்தனர். அவரது மனைவி விஜயா, தம்பி தாமோதரனும் கைது செய்யப்பட்டனர். மூவரிடமும் போலீசார் விசாரணை நடத்தினர். அப்போது கோவிந்தராஜ் சொன்ன தகவல் மலைக்க வைக்கிறது. எத்தனையோ முறை போலீஸ் பிடிச்சிட்டு போயிருக்காங்க. கொஞ்ச நாளில் ஜெயிலிருந்து வெளியே வந்துடுவேன். மறுபடியும் சாராய விற்பனையை தொடங்கிடுவேன். Kallakurichi க்கு பக்கத்தில் இருக்கிற மலைப்பகுதிகளில் சாராயம் காய்ச்சுறாங்க. அவங்கக்கிட்ட இருந்து தான் சரக்கு வாங்கிட்டு வருவேன். சின்னதுரை அப்படின்றவர்கிட்ட இருந்து தான் பெரும்பாலும் வாங்குவேன். அவர்கிட்ட சரக்கு இல்லை அப்படின்னா தான் ஜோசப் ராஜு கிட்ட வாங்குவேன். சின்னதுரை சரக்கில் போதை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். என்னோட முதல் விருப்பம் சின்னதுரை தான். சில நாட்களுக்கு முன்னால் டியூப்களில் சரக்கு வாங்கிக்கிட்டு வந்தேன். வழக்கம் போல தான் விற்றேன். போதை ஏறலை அப்படின்னு சிலர் புகார் சொன்னாங்க. அதனால் வாங்கிட்டு வந்த சரக்கில் தண்ணி கலக்காமல் விற்றேன். என் சரக்கு அப்படின்னாலே இந்த பகுதி மக்களுக்கு ஈர்ப்பு அதிகம். நிறைய ஆண்களும் பெண்களும் சரக்கு வாங்கி சாப்பிட்டாங்க. அதில் பல பேருக்கு வாந்தி, பேதி, மயக்கம், மூச்சு திணறல் ஏற்பட்டு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணாங்க. அங்கு பரிதாபமாக இறந்து போயிட்டாங்க. சத்தியமாக யாரையும் கொல்லணும் அப்படின்னு சரக்கு விற்கலை. கள்ளச்சாராயம் அப்படின்னு சொல்லி தான் தம்பி தாமோதரன் எடுத்துகிட்டு வந்தான். நானும் விற்றுட்டேன். ஆனால் விற்றது மெத்தனால்னு சொல்கிறாங்க. இவ்வளவு வீரியமாக இருந்து குடித்தவங்க பலரையும் காலி பண்ணணும்னு தெரியாது. சின்னதுரைக்கு பெரிய அரசியல் செல்வாக்கு இருக்கலாம். எனக்கும் எல்லா அரசியல் கட்சிகள்லையும் ஆட்கள் இருக்காங்க. அப்பப்போ கட்சிக்காரங்களை போய் பார்த்துட்டு வருவேன். எனக்கு ஏதாவது பிரச்சனைன்னா உதவி பண்ணுவாங்க. எல்லா போலீஸுக்கும் வழக்கமான மாமூல் கொடுத்துருவேன். தேவைப்படும் போது போலீஸ் என்னை பிடிச்சிட்டு போயிடும். அப்புறம் பெயிலில் வந்துடுவேன். வழக்கமான தொழிலை தொடருவேன். மலையிலேருந்து வாங்கிட்டு வந்த அஞ்சு டியூப் சரக்கில் ரெண்டு டியூப் சரக்கு முழுசையும் விற்றுட்டேன். ரெண்டு டியூப் சரக்கை போலீஸார் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு டியூப் சரக்கு எங்கன்னே தெரியலை. ஒரு டியூப்பில் அறுபது லிட்டர் சரக்கு இருக்கும். அதை வச்சு ஆயிரம் பாக்கெட் சாராயம் தயார் பண்ணிடுவேன். ஒரே நாளில் ஆயிரம் பாக்கெட் வரை விற்றுருவேன் என கோவிந்தராஜ் கூறியுள்ளார். கோவிந்தராஜ் வெள்ளந்தியாக பேசினாலும் அவர் சொல்வதில் நிறைய பொய் இருக்கக்கூடும் என போலீசார் சந்தேகப்படுகின்றனர்.